ஹாய், எனக்கு ரொம்ப நாளாக ஒரு ஆசைங்க. என்னென்னா, நம்ம குழந்தைங்களுக்கு கதைலாம் சொல்லியிருப்பாங்க யார்? நம்ம பாட்டிங்க தாத்தாங்கெல்லாம். ஆனால் இப்போ இருக்கிற பசங்க வந்து அந்த மாதிரி கதையெல்லாம் கேட்குறாங்களா, கேட்குறதுக்கெல்லாம் டைம் இருக்கா என்னன்னு எனக்கு தெரில. பட் எப்போ பார்த்தாலும் மொபைல் ஃபோன் அந்த மாதிரியே போயிட்டுருக்கு லைஃபு, கேம் அந்த மாதிரி தான் பசங்க வந்து இப்போ வந்து டைமை யூட்டிலைஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் நாமெல்லாம் வந்து ஓரளவுக்கு நம்ம தாத்தா பாட்டிங்க கிட்ட கொஞ்சம் கதை கேட்டிருப்போம் இல்லையா? மேபி வரலாற்று பேஸ்டு கதையாக இருக்கலாம், இல்லைன்னா வேறு ஏதாவது ஸ்டோரியாக இருக்கலாம். அது மாதிரி நம்ம குழந்தைங்கள்லாம் இப்போல்லாம் எந்த கதையும் கேட்குறதில்ல. ஸோ எனக்கு ஒரு ஆசை என்னென்னா, இப்போ என் குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம ஒரு கதை வந்து நம்ம க்ரியேட் பண்ணி சொல்கிறத விட பழைய காலத்து இந்த புராணங்கள்லாம் இருக்குல்ல, இந்த ராமாயணம் மகாபாரதம் அந்த மாதிரி ஏதாவது சொன்னால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் யோசித்தேன். ஸோ அப்படி யோசிக்கும் போது தான் எனக்கு வந்து ஏன் நம்ம ராமாயணத்தை சொல்லி கொடுக்கக்கூடாது நம்ம பசங்களுக்கு? அவங்க வந்து உட்காந்து கதையெல்லாம் கேட்க மாட்டாங்க நம்மக்கிட்ட. நம்மளோட கற்பனைகள் பேஸ்ட் ஆன் the history அது மாதிரி எதையாவது கலந்து ஏதாவது ஸ்டோரி மாதிரி சொன்னோமா சில குழந்தைங்கள உட்காந்து கேட்கலாம்ல. கண்டிப்பாக என் குழந்தைங்க கேட்பாங்க, because நான் தானே சொல்லி கொடுக்குறேன், அதனால் வந்து கேட்பாங்க. அது மாதிரி ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தப்போ தான் இந்த கதை எனக்கு ஞாபகம் வந்தது. ஸோ ramar ஜனிச்சாரு இல்லை, அந்த வரலாறு நம்ம ஃபஸ்ட்டு நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லுவோம். ஏன்னா ஒரு கதை சொல்கிறேன்னா அதோட ஆரம்பம் எது முடிவு எதுன்னு தெரிஞ்சாதான் எல்லாருக்கும் கதை கேட்கறதுக்கு ஆர்வம் வரும். நம்ம ராமர்னு ஒருத்தரை பற்றி ஒரு கதை சொல்ல போகிறோன்னா அவர் யார், எங்கேருந்து வந்தார் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சாதான் அந்த ஆர்வம் நமக்கு வரும் இல்லையா? பொத்தாம் பொதுவில் இடையில போயிட்டு இந்த மாதிரி ராமர்னு ஒருத்தர் இருந்தாருன்னு சொல்லிட்டு அவரை பற்றின கதைகளை சொன்னோமா பசங்களுக்கு தெரியாது இல்லை. மோரோவர் நம்ம பசங்கள்லாம் ரொம்ப கொஸ்டின் எல்லாம் கேட்குறவங்க. அதனால நம்ம வந்து சில கற்பனைகள் கலந்து அந்த கதையை நமக்கு தெரிஞ்ச மாதிரி சொல்லி கொடுத்தோமா அவங்களுக்கு வந்து நல்ல விஷயமும் ரெஜிஸ்டர் ஆகும் மைண்டில், நம்மளோட ஹிஸ்ட்ரியும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி இருக்கும். ஏதாவது தவறுகள் இருந்தாலும் இந்த வரலாற்று ஆர்வலர்கள்லாம் தயவு செஞ்சு இதில் எதுவும் குறையெல்லாம் சொல்லிடாதீங்க. ஏதோ என்னோட கற்பனைகளை கலந்து நான் இந்த ஸ்டோரியை வந்து குழந்தைங்களுக்கு சொல்ல ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். அதனால ஏதாவது தவறுகள் இருந்தாலும் மன்னிச்சுக்கோங்க. நம்ம வந்து க முன்னெல்லாம் வந்து வேர்ல்டு எப்படி சொல்லுவாங்கன்னா, உலகம் வந்து ஒரு காலச்சக்கரம், அது அது பேஸ் பண்ணி தான் வேர்ல்டு வந்து சுற்றி வருது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அது மாதிரி வந்ததில் நாலு யுகம் வந்து ஸ்டாண்டர்டாக சொல்லியிருக்காங்க. எந்த மாதிரி யுகம்னா கிரேதா யுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம் அப்படின்னு நாலு பீரியட் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி நாலுல வந்து ramar பிறந்த பீரியட் எதுனா திரேதா யுகம், அதாவது ramar வந்து வாழ்ந்த காலம். அந்த யுகத்தில் ஆக்சுவலி கோசல ராஜ்யம்னு ஒரு ராஜ்யம் இருந்தது. அதில் வந்து கங்கா நதி தான், கங்கா ரிவர் தான் வந்து பாஞ்சிட்டு இருந்தது. ஸோ அந்த ராஜ்யத்தோட தலைமை நகரம், அதாவது கேபிட்டல் சிட்டி அப்படின்னா என்னன்னா, தலைநகரம்னா நமக்கு தெரியும், இருந்தாலும் கேபிட்டல் சிட்டினா பசங்களுக்கு கொஞ்சம் புரியும், அதுக்காக சொல்கிறேன். அயோத்தியா பட்டணம் தான் அதோட கேபிட்டல் சிட்டி, தலைநகரம். அந்த இடத்த வந்து தலைநகரமாக வச்சுட்டு கோசல ராஜா வந்து ஆட்சி செஞ்சிட்டு இருந்தார். அவர் பேர் வந்து என்னன்னா தசரதன். ஆக்சுவலி தசரதன்னா என்ன மீனிங்னா, பத்து குதிரையை வச்சு ஒரே டைம்ல அந்த ரதத்தை வந்து ரன் பண்ணக்கூடிய ஆற்றல் மிகுந்தவர்னு மீனிங். அதாவது பத்து குதிரை வச்சு அட் அ டைம்ல ஒரு ரதத்தை ஓட்டக்கூடிய திறமசாலி அப்படின்னு ஒன்று மீனிங். அந்த மாதிரி திறமை மிக்க ஒரு ராஜா தான் தசரத சக்கரவர்த்தி. அவர் வந்து நல்லா அந்த நாட்டை வந்து ஆட்சி பண்ணிட்டு இருந்தாரு. அவரோட நாட்டுல பாத்தீங்களா எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனா அவருக்கு ஒரு பிரச்சனை என்னன்னா, அவ் இவ்வளோ நல்லது மக்களுக்காக செய்யறவரு, ஆனா அவருக்கு வந்து என்ன பிரச்சனைனா, தன்னோட வம்ச விருத்திக்காக குழந்தைங்க இல்லை அப்படிங்கிற ஃபீல் இருக்கு. அவருக்கு வந்து குழந்தைங்களே கிடையாது. ஆனா அவருக்கு ஒய்ஃப் வந்து மூணு பேர் இருந்தாங்க. அவருக்கு வந்து குழந்தை இல்லாதனால நிறைய யாகங்கள்லாம் செஞ்சாரு. அப்ப அந்த யாகம் வந்து வளர்த்துனா நல்லது நடக்கும், குழந்தைங்க பிறக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த காலத்துலலாம் ராஜாக்களுக்கு மகரிஷி, இப்ப எப்படி நமக்கு வந்து மினிஸ்டர்ஸ் எல்லாம் வந்து இப்போ இருக்கிற அரசாட்சிக்கெல்லாம் ஹெல்ப் பண்றாங்க, அதாவது சஜஷன்ஸ் தராங்க, அது மாதிரி அந்த காலத்துல வந்து அந்த யுகங்கள்ல வந்து ராஜாக்களுக்கு யாரெல்லாம் வந்து இந்த மாதிரி சஜஷன்ஸ் எல்லாம் சொல்லுவாங்கன்னா முனிவர்கள்லாம் சொல்லுவாங்க. அது நிறைய அரசவை புலவர்கள், முனிவர்கள், அந்த மாதிரி அமைச்சர்கள்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அரசருக்கும் வந்து ஒரு முனிவர் வந்து அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து யாகம் பண்ணுங்க, யாகம் பண்ணால் வந்து உங்களுக்கு வந்து குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அவரும் வந்து புத்திர காமேஷ்டி யாகம் அப்படின்னு ஒரு யாகம் வந்து நடத்தினாரு. அப்படி நடத்தி அது வந்து ரொம்ப இப்போ நம்ம எப்படி இப்போ பூஜை எல்லாம் பண்றோம், இப்போ இருக்கிற இதில் சாமிக்கு ஒரு ஒரு கொழு வைக்கிறோம் அப்படின்னா கூட நம்ம என்ன பண்ணுறோம், அதெல்லாம் கரெக்டாக அந்த ப்ரொசீஜர்லாம் பண்ணி எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், எப்படி முடிக்கணும் அப்படிங்கிற ப்ரொசீஜர்லாம் இருக்குல்ல, அது மாதிரி இந்த யாகங்கள்லாம் பண்ணும்போது நிறைய ப்ரொசீஜர்லாம் இருக்குது. அதெல்லாம் ஃபாலோ பண்ணி பண்ணாதான் அது ப்ராப்பராக நடக்கும். இல்லையா அது வந்து வேஸ்ட் ஆயிரும், அவங்க பண்ணது எல்லா விஷயமும் வேஸ்ட்டாக போயிடும். அப்படிதான் அந்த மாதிரி யாகங்கள்லாம் ஃபாலோ பண்ணி நடத்துவாங்க. அப்படி நடத்தினாரு, அவரும் நடத்தினார். யாரு? தசரத மன்னனும் புத்திர காமேஷ்டி யாகம் நடத்தினாரு. அதை நடத்தி கடைசியா எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த யாகத்துல இருந்து ஒரு கலசத்தோட ஒரு தேவதை வந்தாங்க.
தேவதை வந்து அவங்க கிட்ட கொடுத்துட்டு அந்த கலசத்தை கொடுத்து, இந்த கலசத்தை வந்து நீங்க உங்க மகாராணிங்களுக்கு கொடுங்க, உங்களுக்கு குழந்தை பாக்கியம் வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி தசரத மன்னரும் என்ன பண்ணாரு, அந்த கலசத்தை வாங்கி அவங்களோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃபான கௌசல்யா தேவிக்கு பாதியை கொடுத்துட்டாங்க. அதுல ஆக்சுவலி என்ன இருந்ததுன்னா பாயசம் இருந்தது. சரியா? அந்த பாயசம், அதாவது அவங்க யாகம் பண்ணதோட புண்ணியம் எல்லாம் அதுல சேர்ந்து அதுல பாயசம் வந்து நம்ம இப்ப பிரசாதம் சொல்றோம்ல அது மாதிரி கிடைச்சிருக்கு. அதை தான் அந்த தேவதை வந்து கொடுத்துருக்காங்க. அதை கொடுத்த உடனே ஃபர்ஸ்ட் கௌசல்யா தேவிக்கு அவர் வந்து பாதி கொடுத்துறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, தன்னோட அடுத்த மனைவியான கைகேயிக்கு வந்து அடுத்து மீதி இருக்கிற பாதியில கால் பகுதிய கைகேயிக்கு கொடுக்கறாரு. கடைசியா இருக்க ரிமைனிங் கால்வாசியை வந்து யாருக்கு தராருன்னா சுமித்ரா தேவிக்கு தராரு. சரியா? அப்படி சுமித்ரா தேவிக்கு தந்ததுக்கு அப்புறம் அந்த பாத்திரத்துல ஒட்டி இருக்குல்ல ரிமைனிங் திங்ஸ், அதெல்லாம் வலிச்சு மறுபடியும் வந்து சுமித்ரா தேவிக்கு வலிச்சு கொடுத்துறாரு. அப்படி கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா பாயசம் எல்லாம் காலியானதுக்கு அப்புறம் அவங்களும் வந்து கருத்தரிக்கிறாங்க. யாரு? மூணு மனைவிமார்களும் வந்து கன்சீவ் ஆகுறாங்க. கன்சீவ் ஆனதுக்கு அப்புறம் என்னன்னா சடங்கு சம்பிரதாயம் நம்ம இதுல எல்லாம் இப்பெல்லாம் செய்யறோம்ல இந்த வளைகாப்பு பண்ணி அந்த மாதிரிலாம் காலங்கள் உருண்டோடுது. ramar வந்து பிறக்க போற ஸ்டேஜ் வரப்போகுது. அவர் எப்ப பிறந்தாருன்னா சித்திரை மாசம் தான் பிறந்திருக்காரு. சரியா? சித்திரை மாசம் ramar ஜனனம் எடுத்திருக்காரு. ஜனனம் மீன்ஸ் அதாவது பர்த் பர்த் டைம் வந்து சித்திரை மாசம் கரெக்டா வந்திருக்கு. ramar வந்து கௌசல்யா தேவி அம்மா இருக்காங்கல்ல, அவங்களோட பையன்தான் ராமன். அதுக்கடுத்து கைகேயிக்கு வந்து பரதன் வந்து பிறக்கிறாரு. அதுக்கப்புறமா சுமித்ரா தேவிக்கு லக்ஷ்மணன் சத்ருகன்னு ரெண்டு ட்வின் பேபி பிறக்கிறாங்க. அதாவது யாருன்னா லக்ஷ்மணனும் சத்ருகனும் சுமித்ரா தேவி அம்மாவுக்கு பிறக்கிறாங்க. ஸோ இப்படி நாலு குழந்தைங்க பிறக்குது. அதாவது ஒரு குழந்தை கூட இல்லைன்னு ஏங்கிட்டு இருந்த தசரத மன்னனுக்கு நாலு குழந்தைகள் பிறந்திருக்கு. எப்படின்னா சுமித்ரா தேவி அம்மா வந்து ரெண்டு தடவை அந்த பாயசத்தை சாப்பிட்டாங்கல்ல, அதனால அவங்களுக்கு ட்வின்ஸ் பிறந்திருக்கு. மற்றவங்களுக்குலாம் ஒரு ஒரு குழந்தை பிறந்திருக்கு. ஸோ இப்படி நாலு பேரும் வந்து பிறந்துட்டாங்க. பிறந்து இந்த உலகத்தை வந்து இதுக்கப்புறமா எப்படி அவங்க பார்க்க போகிறாங்க, எப்படிலாம் கிராஸ் ஆக போகிறாங்க அப்படிங்கிறது தான் அடுத்த கட்டம். சரியா? இப்போ இவங்க பிறந்த நாலு பேருமே வந்து எப்படின்னா ஒரு தர்மம், சத்தியம், வீரம் இந்த மாதிரிலாம் சொல்லுவாள்ல, இதெல்லாமே ஃபாலோ பண்ணிட்டு கரெக்டாக வளர்ந்து அழகா பெரியவங்களா ஆகி அதுக்கப்புறமா எப்படிலாம் ரன் பண்ண போறாங்க அப்படிங்கிறது தான் வந்து அடுத்தடுத்தான பகுதிகளை வரப்போகுது. Thank you friends. இது வரைக்கும் நான் சொன்ன கதைகள் வந்து ramar எப்படி ஜனிக்கிறாரு அப்படிங்கிறது மட்டும்தான். சரிங்களா? இது வந்து ஒரே அடியா நம்ம பசங்களுக்கு நம்ம ஸ்டோரி சொன்னாலும் மைண்ட்ல நிக்காது. மோர் ஓவர் அவங்க வந்து உட்காந்து கேட்க மாட்டாங்க. விளையாடுற பசங்க இதை உட்காந்து கேட்கறது அவங்களால முடியாது. நம்ம என்னதான் கம்பல் பண்ணி கேட்டாலும் அவங்களால உட்கார முடியாது. ஸோ அதனால கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு தெரிஞ்ச ஸ்டோரியை அவங்களுக்கு சொன்னோமா ஓரளவுக்கு அவங்களுக்கு ஃபுல்லாக கவர் ஆகுதோ இல்லையோ ஓரளவுக்கு அவங்களுக்கு லைட்டாக ஏதாவது புரியும். ஸோ அதுக்காக ட்ரை பண்ணுறோம். பார்க்கலாம் பசங்களுக்கு எவ்வளோ தூரம் புரியுது, அவங்க எந்த அளவுக்கு வந்து இதை எடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. Thank you friends.